அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். மக்கள் மனம் மலர தினமும் ஒரு ஹதீஸ் தொடர் என்ற தலைப்பில் அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையால் நாம் நாளும் ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, போன அமர்வில் துவாவுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வந்தோம். இந்த அமர்விலும் இன்ஷா அல்லாஹ் துவாவுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வரக்கூடிய சில அமர்வில் துவாவுடைய சிறப்புகளை பற்றி பார்க்க போகின்றோம் இன்ஷா அல்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கான ஹதீஸ், அன் ஹபீபி இப்னி மஸ்லமா அல் ஃபிஹரி ரலியல்லாஹு அன்ஹு கால சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு லா யஜ்தமிஉ மலஉன் ஃபயதுஉ பஅலுஹும் வயுமினு வயுமினுல் பஅலு இல்ல அஜாபஹுமுல்லாஹ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்ததாவது, ஹஸ்ரத் ஹபீப் இப்னு மஸ்லமா அல் ஃபிஹரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்தார்கள், லா யஜ்தமிஉ மலஉன் ஃபயதுஉ பஅலுஹும் வயுமினு வயுமினுல் பஅலு இல்லா அஜாபஹுமுல்லாஹு. ஒரு கூட்டத்தினர் ஒன்று கூண்டு ஒரு கூட்டத்தினர் ஒன்று கூடி அவர்களில் ஒருவர் துவா செய்ய மற்றவர்கள் ஆமீன் சொன்னால் அல்லாஹு தாலா அவர்களின் துவா நிச்சயம் ஏற்றுக்கொள்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமித்ததாவது ஹஸ்ரத் ஹபீப் இப்னு மஸ்லமா ஃபிஹரி ரலியல்லாஹு அன்ஹு அவரை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற இந்த ஹதீஸ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கின்றார்கள். ஹபீப் இப்னு மஸ்லமா ஃபெஹரி ரலியல்லாஹு அன்ஹு அவரை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற ஹதீஸாக இருக்கின்றது. ஹாக்கிம் என்ற கிதாபில் பதிவாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு என்ன புரிய வைக்கின்றார்கள் என்று சொல்ல போனால், ஒரு கூட்டத்தினர், ஒரு கௌம், ஒரு கூட்டினத்தினர் ஒன்று கூடி அந்த கூட்டத்தினரே ஒருவர் துவா கேட்டு அந்த கூட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் ஆமீன் சொன்னால் நிச்சயம் துவா கபூலாகும் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சற்று இதே போன்று அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவரும் தந்தல் புரிவானாக. அதிக அதிகம் கூட்டமாக சேர்ந்து துவா செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அதிக அதிகம் கூட்டமாக சேர்ந்து ஒன்று கூடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.